வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பழைய மாடல் VHS. இது மாடல் நம்பர் 60. இது என்ன ஃபால்ட்டுக்கு வந்துச்சுன்னா, இதோட பெல்ட் லூஸு, பெல்ட் கட் ஆகலை, பெல்ட் லூஸு, அதில் எதுவும் ஒர்க் ஆகலை. இப்போ ரெண்டாவது கலத்திட்டு நம்ம இப்போ பெல்ட்டெல்லாம் மாற்றிட்டோம். ரொம்ப வருஷம் ஆச்சு இது சர்வீஸு வந்து நம்ம அதை வேலை பார்த்து. இப்போ இந்த காலகட்டத்தில் சில மக்கள் சரி பண்ணுறாங்க, அது சரியான ஸ்பேர்ஸ் பெரிய அளவு அவைலபிள் இல்லை. இது பழைய VHS இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியுமாங்கிறது தெரியல, வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும். செக் பண்ணி பார்ப்போம். இப்போ இது ஸ்டாப் ஆகி நிற்கிது, ப்ளே பண்ணுவோம். ப்ளே கேசட் ஓடுறது தெரியுதா? பழைய ஓல்டு ஞாபகங்கள் வந்துச்சு. சரி சும்மா ஒரு வீடியோ எடுப்போமே. இப்போ நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணால் இது இப்போ ஃபார்வேர்டு ஓடிட்டு இருக்கு, தெரியுதா? இப்போ ப்ளே ஸ்டாப் பண்ணியாச்சு. இது இப்போ தனியாக ஃபார்வேர்டு மட்டும். இப்போ ஸ்டாப் பண்ணுறேன், இப்போ ரீவைண்ட் பண்ணுறேன். ஆனால் எல்லா டைம்லேயும் அந்த ஹெட் உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் இருக்கும். ஆனால் இப்போ அதில் ஃபிலிம் பெருசாக டச் ஆகி ஓடாது, ஃப்ரீயாக இருக்கும். சும்மா ஓல்டு ஞாபகங்கள் வந்துச்சு, சரி ஒன்று போடுமே. இப்போ பழையபடியும் ப்ளே பண்ணுறேன். அந்த காலத்தில் இதெல்லாம் அவங்க டிசைன் பண்ணி எடுத்தது ஒரு பெரிய விஷயங்கள் தான் இந்த அளவு. ஆனால் இப்போ உள்ளதில் அப்படி இல்லை. இப்போ எல்லாமே பென்ட்ரைவ், CD, நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனே நமக்கு இருக்குது. ஃபாஸ்ட் ஃபார்வேர்டுங்கிற ஆப்ஷன் மறந்துச்சு.
நன்றி. ரெடி பண்ணிட்டேன். பெல்ட்டு மட்டும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, பெல்ட்டு மட்டும் மாற்றினேன், மாற்றி ரெடி ஆகிட்டு. Okay, thanks.